உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா ஐப்பசி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐப்பசி மாதம் முதல்ல என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, என்னென்ன கிரகங்கள் என்னென்ன யோகத்தை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இந்த மாதம் பார்க்கலாம். ஐப்பசி மாசத்துல பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கடக வீட்டுல வந்து உச்சமாகி இருக்க போகிறார். அதே போல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னாலும் துலா வீட்டுலதான் இருக்க போகிறார். சுக்கிரன் நீசமாக இருக்கிறார், கன்னியா வீட்டுல நீசமா இருந்தார். இப்ப அந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டீங்கன்னா 16ஆம் தேதி நீச தன்மையை விட்டு தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய உங்களுக்கு துலா ராசியில் ஆட்சி பலம் பெற்று பலமாக அமரப்போகிறார். சுக்கிரன் உச்சமாகிறது, ஆட்சி பலம் பெற்று பெறது அப்படின்னு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய யோகம். காசு, பணம், பலம், செல்வாக்கு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய யோகம். யாரு கூட சேர்ந்து இருக்க போறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனோட சேர்ந்து சுக்கிரன் சேர்க்கை. அப்ப இந்த சுக்கிரனும் சூரியனும் சேர்ற யோகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சுக்கிர ஆதித்ய மகாராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து செல்வாக்கு, புகழ், பிறக்கும் பொழுதே சில்வர் ஸ்பூன்ல பிறக்கிறவங்க, அல்லது இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி போயிருக்கிறது. பதவி, எங்க போனாலும் என்ன கேட்டாலும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், காதல், அதே போல பாத்துட்டீங்கன்னா தந்தைக்கு வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வம்சத்துக்கே சொத்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே உண்டு. இந்த சுக்கிரனும் சூரியனும் யாரு ஜாதகத்துல இருக்கோ அவங்க எல்லாமே ரொம்ப அதிர்ஷ்டசாலியா தான் இருப்பாங்க. அந்த கிரக சேர்க்கை ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கு சுக்கிரன் யோகம், ஒவ்வொரு ராசிக்கு சுக்கிரன் யோகம் இல்லை. பட் இந்த சேர்க்கை மூலம் யார் யாருக்கு என்ன நடக்குதுங்கிறதை நம்ம பார்க்கலாம். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பாத்துட்டீங்கன்னா 7ஆம் தேதி மாறுறார். எங்க விருச்சிக வீட்டுக்கு வரப்போகிறார். அடுத்தது செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 10ஆம் வீட்டுக்கு விருச்சிக வீட்டுக்கு வர்றார். வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த குருவினுடைய பார்வைக்கு வர்றாங்க. செவ்வாயும் புதனும் குருவினுடைய பார்வைக்கு வர்றாங்க. அப்ப குரு செவ்வாயை பார்க்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது குரு செவ்வாய் யோகம், குரு மங்கள யோகம், வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாம் கொடுப்பார். கோவில் கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இருக்கக்கூடியவர்களுக்கு, இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, பேங்கிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அதே போல குரு புதனை பார்க்குது. குரு புதனை பார்த்தால் நம்ம முதலே சொல்லியிருக்கிறோம், முழுக்க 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 இது பெரிய நாலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன படிப்பு படிக்கிறீங்களோ, என்ன விஷயத்தை நீங்க கொண்டு வர்றீங்களோ அதுல வந்து புகழ் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு சின்ன கம்பெனில இருந்தாலும் கூட டக்குன்னு உயர் பதவிக்கு வந்து இந்த குருவும் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்ப இந்த குரு புதனையும் செவ்வாயும் இந்த மாசம் பாக்குது. சனி ஆஸ் யூஷுவல் பாத்தீங்கன்னா இந்த மாசம் ஃபுல்லாவே வக்ரகதியில தான் இருக்கிறார் அவரும். சோ வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு நல்லா இருக்கும். ஜாதகத்துல சனி வக்ரமா இல்லையான்னு பாத்துக்கோங்க. வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு யோகத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார்.
அப்ப இந்த மாதம் எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிற நம்ம முழுமையாக பார்க்கலாம். மேஷ ராசிக்குண்டான ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷ ராசி, ராசியின் அதிபதி உங்களுடைய ராசிக்கிலிருந்து 8ஆம் வீட்டுல ஆட்சி பலம் பெற்று வரப்போகிறார். செவ்வாயே உங்களை ஆளக்கூடியவர். அவர் 8ஆம் வீட்டுக்கு ஆட்சி பலம் பெற்று 10ஆம் தேதிக்கு மேல வரார். 10ஆம் தேதி வரைக்குமே பாத்துட்டீங்கன்னா உங்க ராசியை செவ்வாய் பார்க்கறது யோகம். உங்களுடைய தேவைகள், உங்களுடைய சுய தேவைகள், உங்களுடைய குடும்ப தேவைகள் இதெல்லாமே பூர்த்தி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 10ஆம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது என்பது நல்லது. அதற்கு மேலையும் பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு ஆட்சி பலம் பெற்று குருவினுடைய பார்வையில நிற்கிறார். குருவும் உச்சம், செவ்வாய் ஆட்சி. மிக யோகமான காலங்களாக 10ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு வரப்போகுது. எப்படியும் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள், குரு பார்வை இருக்கும் பொழுது இருள் எல்லாமே விலகி உங்களுக்கு ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக மேஷராசிக்கு இந்த மாதம் உண்டு. உங்களுக்கு ஏதாவது வேணும், யாராவது பார்க்கணும், ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லதா நடக்கணும், உங்களுடைய சுய தேவைகள் வந்து உடனே நிறைவேறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த குரு பார்வையில் செவ்வாய் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல பண்ணும்போது அது மிகப்பெரிய யோகமாக மாறும். ஏன்னா ஒரு லக்னாதிபதி. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா 2 மற்றும் 7ஆம் அதிபதியானவர் நீசத்துல இருக்கிறார் 16ஆம் தேதி வரைக்கும். அப்ப பணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், அதே போல திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஒரு பொண்ணு பாக்குறது, இப்பெல்லாம் பாத்துட்டீங்கன்னா மேஷராசிக்கெல்லாம் வரன் வரும். ஆனா அமையவே அமையாது. பொருத்தம் இல்லையும் வாங்க, அல்லது பாத்துட்டீங்கன்னா பொண்ணுக்கு பிடிக்கலையும் வாங்க, மாப்பிள்ளைக்கு பிடிக்கலையும் வாங்க, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் மேஷத்துக்கு. இப்ப அதெல்லாம் விலகிரும். விலகி உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 16ஆம் தேதிக்கு மேல நீங்க செய்யக்கூடிய குடும்பம் சார்ந்தது, திருமணம் சார்ந்தது, இதெல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப இந்த சுக்கிரன் நீசமாகி அடுத்தது 16ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனோட சேர்ந்து சுக்கிர ஆதித்ய யோகத்தை, மகாராஜ யோகத்தை பெற்று இந்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று அங்க உட்காரும் பொழுது நல்ல வரன் அமைந்து வரும். பண செழிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ரெண்டு கூடியவர் இல்லையா, பணத்தை கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மேஷ ராசிக்கு யோகத்தை அதிகமாக வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா 3 மற்றும் 6ஆம் அதிபதி. இந்த 3 மற்றும் 6ஆம் அதிபதியான புதனும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் வீட்டில இருந்தாலும் குருவினுடைய பார்வையில வர்றாரு. அப்ப குருவினுடைய பார்வையில எந்த கிரகங்கள் வந்தாலும் அந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் விலகிரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப 6 கூடியவர் குருவினுடைய பார்வைக்கு வரும்பொழுது வேலை கிடைக்கும், கடன் விலகும், கடன் சார்ந்து இருந்து வந்த மனக்கவலைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் விலகும். ஏதோ ஒரு பக்கம் பாத்துட்டீங்கன்னா ஒரு ரோலிங்காவது உங்களுக்கு பணம் கிடைப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. வேலையே இல்ல அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப பிரச்சனையா இருக்கு, வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே எனக்கு சாதகமாகவே வரல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த குரு பார்வை பெறக்கூடிய இந்த ஒரு மாத காலங்களும் வேலை இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துரும்.
ஒரு வேலை மாற்றம், ஏன்னா மூணாம் இடங்கிறது இடமாற்றத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப மூன்றாம் அதிபதியுமே உங்களுக்கு வந்து புதன் ஆகிறதுனால அவர் எட்டாம் வீட்டிலேயே இருந்து குரு பார்வை படுறதுனால நிச்சயமா உங்களுக்கு இது இடமாற்றத்தையும் வேலை மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மனசுக்கு ஒரு நிம்மதி கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதே போல ஒரு தொலை தொடர்பு, கம்யூனிகேஷன் லெவல் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகும். உங்க கூட பிறந்த சகோதரர்கள் மூலமாக கூட உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. அல்லது அவர்களுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் குறைவதற்கு அதீத வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அடுத்தது பாருங்க சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இங்கதான் இருக்கார், நீசத்துலதான் இருக்கார். பட் சுக்கிரன் அங்க வந்ததுக்கு அப்புறம் நீசபங்க ராஜயோகம் பெறுகிறார். அப்ப 16ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா 5 கூடையவர் இல்லையா? அப்ப குலதெய்வத்தினுடைய தோஷங்களை கொடுக்கறது, குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாம பண்றது, குழந்தைகள்னால ஒரு மனக்கவலைகளை கொடுக்கறது, இதெல்லாம் 5 கூட நீசமாகும் பொழுது நடக்கும். குடும்ப ஒற்றுமையில கொஞ்சம் கை வைக்கிறது, இதெல்லாம் நடக்கும். ஆனா சுக்கிரன் அங்க வந்து ஆட்சி பலம் பெற்று நீசபங்க ராஜயோகத்தை பெற்று இது விபரீத ராஜயோகமாக மாறும். அப்ப என்ன ஆகும்? நல்ல பண வரவு, குழந்தைகள்னால உங்களுக்கு ஒரு மன திருப்தி ஏற்படுறது. அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடங்கிற அதிர்ஷ்டம்னு சொல்றோம். அப்ப அதிர்ஷ்டம் பெறுகிறது. அப்ப சுக்கிரன்னா பணத்தை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்ப திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள். ஏன்னா உங்களுக்கு 8ஆம் அதிபதி 8லயே இருக்காரு இல்லையா? அப்ப யாருக்காவது பணத்தை கொடுத்துட்டு வாங்காம இருக்கீங்க அப்படின்னா அந்த பணம் எல்லாம் திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள், மறைந்தது எல்லாமே மீண்டும் கிடைப்பதற்கு உண்டான, மறைந்த பெயரோ புகழோ மதிப்போ பணமோ சொத்துக்களோ எதாக இருந்தாலும் மீண்டும் திரும்ப எடுத்து வரக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே இந்த மாசம் அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு எந்த தடையும் இல்லாம 16ஆம் தேதிக்கு மேல நடக்க போகுது. அதே போல குரு, அடுத்தது குருவுமே நம்ம முதல்ல குரு அதிசார பயிற்சியிலே சொல்லியிருப்போம். குரு வந்து கடகத்துக்கு வராரு, ஆட்சி பலம் பெற்று வரப்போகிறார். 9ஆம் அதிபதி நாளில் ஆட்சி பலம் பெறும் பொழுது தாய் தந்தையினுடைய யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு உண்டு. தாய் தந்தையினுடைய சொத்து, தாய் தந்தை மூலமாக வரக்கூடிய பிரதிபலன்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், வெளிநாடு வெளியூர் போறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதே போல பாத்துட்டீங்கன்னா உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறது, செல்வ செழிவோட ஒரு மன திருப்தியோட இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு சொத்து பிரச்சனை போயிட்டு இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டங்கள செவ்வாய் குரு பாக்குறாரு. அதே போல பாத்துட்டீங்கன்னா 4ல குரு நிக்குது. இப்ப 4ஆம் இடம் தான் வீடு, மனை, சொத்துக்கள், இடம் வந்து 4ஆம் இடம், கிரகம் வந்து செவ்வாய். அப்ப இது ரெண்டுமே உங்களுக்கு பவரா இருக்கு. அப்ப வீடு சார்ந்தது, சொத்து சார்ந்ததுல இந்த மாசம் வாங்குறதுனால வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலர் வந்து லோனே கிடைக்கலைங்க, வீட்டு லோனே கிடைக்கல, அதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா 6ஆம் அதிபதியை பாக்குறாரு இல்லையே 4ல இருந்து, அப்ப வீட்டு லோனுக்கு அப்ளை பண்ணிருக்கோம், இந்த மாசம் வந்து கிடைக்குமா கிடைக்காம கிடைக்காதா அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாத்துக்குமே இந்த ஐப்பசி மாசம் கண்டிப்பாக வீடு சம்பந்தப்பட்ட லோன் உங்களுக்கு அரேஞ்ச் ஆகி வீடு கட்டுறதுக்கு உண்டானது, சொத்து வாங்குறதுக்கு உண்டான, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த குருவும் செவ்வாயும். சனி வக்கரமாக உங்க ஜாதகத்துல இருந்தா இன்னும் யோகம். ஏன்னா ஆல்ரெடி பாத்துட்டீங்கன்னா 7.5 சனி போகுது. அப்ப சனி கெட்டு போயிட்டார் வக்கரமானா. அப்ப உங்க ஜாதகத்துல சனி கெட்டு இருந்தால் இன்னும் யோகம். நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே லாபங்கள், பொருளாதார, தொழில் எல்லாமே இந்த மாசம் செழிப்பா இருக்கக்கூடிய ஒரு மாதமாக மேஷ ராசி கொண்டு. ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா 7.5 சனி, மன விரக்தி இருக்கும்.
மன சஞ்சலங்கள் இருக்கும், தடை தாமதம் நடக்கும். அதெல்லாம் இயற்கையாகவே ஏழரை சனி இருக்கிறப்ப நடக்கணும். நடக்கலைன்னா தான் பிரச்சனை, வேற பிரச்சனையை கொடுக்கும். நடக்குது அப்படின்னா நார்மலா உங்களுக்கு கிரகங்கள் நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது, அடுத்த பயணத்துக்கு உண்டான விஷயத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அப்ப மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் மிக யோகமான மாதம். எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான அதீத வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இதெல்லாமே ஜாதகரிய தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா நான் சொல்றதை விடவே இன்னுமே அதிகமாக நடக்கிறதுக்கான அதீத வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம்.